ஆனாவதா? நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட ஆடியோ உங்களுக்கு கேட்குதுங்களா? ஆடியோ கேட்குதுங்களா உங்களுக்கு? யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஹாய் அண்ணா, ஹாப்பி பொங்கல். ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கிட்டத்தட்ட லைவ் போட்டு ஏழாவது மாதம் லைவ் போட்டோம். எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, சரியாக அஞ்சு மாதம் எந்த ஒரு லைவும் வரல. என்ன காரணம் அப்படின்னா எந்த ஒரு அப்டேட்ஸும் வரல. அதனால தான் நம்ம எதுவும் வீடியோ போடலைங்க. ஆக்சுவலாக இடையில சில நிகழ்வுகள் நடந்துருச்சு. அதை பற்றி எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம ஒரு லைவ் ஒன்று ரெகுலராகவே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. என்ன காரணம்னா, நமக்கு வந்து டிசம்பர் லாஸ்ட் வீக்லேயே வந்து கோர்ட் அப்டேட் வர வேண்டியது இருந்தது. ஆனால் வந்து என்னென்னா, ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணுறத வந்து எந்த ஒரு வழக்கறிஞர்களும் விரும்பலை. அதனால் வந்து அவங்க எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்ட்ரைக்கின் காரணமாக தான் வந்து நம்ம கேஸு அந்த கோர்ட்டுக்கு ஹியரிங் வரல. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, நம்ம கேஸ் தான் அப்படின்னா எல்லா கேஸுமே வந்து பெண்டிங்கில் தான் இருந்தது. ஓகேங்களா? இப்போ தான் வந்து அது வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. தற்காலிக நிறுத்தத்தின் காரணமாக இப்போ தான் ஒவ்வொரு கேஸாக வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அநேகமாக இந்த வரக்கூடிய வாரத்தில் கண்டிப்பாக வந்து கோர்ட்டு ஹியரிங் வந்து உறுதியாக வந்து எந்த கோர்ட்டில் வந்து சாரி கோர்ட்டு டான்பிட் கோர்ட்டு தான், பட் எப்போ அப்படின்றது கன்ஃபார்மாக வர வாய்ப்பு இருக்குது. பார்த்து காத்திருந்து பார்ப்போம். ஓகேங்களா? Nagarajan, hi brother, happy Pongal. Happy Pongal Nagarajan. Aravind C A, happy Pongal. Happy Pongal brother. வணக்கம் வணக்கம். Happy Pongal bro, happy happy Pongal. Hi அண்ணா, happy Pongal. Senthamarai Selvi, hi sir, வணக்கம். வணக்கம் மேடம்.
J Sathya, any new Myv three ads sir? இனிமேல் தான் வருங்க. நம்ம வரக்கூடிய நாட்களில் இனிமேல் ரெகுலராகவே ஒரு வீடியோ லைவ் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்னென்னா மக்கள்கிட்டையும் பேசலாம், ப்ளஸ்ஸு அப்டேட்ஸை பற்றி இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்ததோ ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம இதை பற்றி சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. அதனால் வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு நாளுமே ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு லைவ் போடலான்ட்டு இருக்கேன்.
சாப்பிட்றீங்களா? பேசுறாரா?
அதனால் பார்க்கலாம். இனிமேல் ஒன் பை ஒன்னாக ஏற்கனவே என்ன நடந்தது அப்படின்றத பற்றி பேசலாம். இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம லைவ்ல பேசலாம். ஓகேங்களா? இதில் போங்க. இதுக்குள்ள சக்திவேல், ஹாப்பி பொங்கல் ப்ரோ. வணக்கம் ப்ரோ. சக்திவேல் ப்ரோ வணக்கம். Happy Pongal. Senthil Senthil wish you happy Pongal. உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். மைதி my Maideen Baba hi அண்ணா, வணக்கம் வணக்கம். Thala Vijay, hi sir, happy Pongal. Vijay உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். சாந்தி ஹாப்பி பொங்கல், வணக்கம் வணக்கம், ஹாப்பி பொங்கலுங்க.
ஏன் இதுலயும் இருக்கு ஹோட்டல்,
லோகநாதன் இனிய ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த கடையில இருக்கு.
ஓகே, உங்களுக்கும் லோகநாதன் சார் உங்களுக்கும் இனிய ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மோகன் சபதி வணக்கம் ப்ரோ.
தண்ணி ஏற்றுமா? யார் சாப்பிடுங்க, வேணுமா? வாங்கிட்டு போனீங்களா?
நீங்கள் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க, கொஞ்சம் நான் கால் பண்ண அட்டன் பண்ண முடியல, வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன்.
ஏத்துமா இருக்காது.
ஓகேங்களா? மோகன் சபரி ஹாய் சார் வணக்கம், ஹாப்பி பொங்கல். உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். ஆக்சுவலாக இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து என்னுடைய கடை ரோடு முன்னாடி இருக்க கடை, அதுலேருந்து தான் லைவ் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு நெட்டும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அந்த லைவ் இருக்குது அதிகபட்சமாக. ஓகேங்களா? நாகராஜன் கண்டிப்பாக லைவ் போடுங்கண்ணா. ஓகே ஓகே, கண்டிப்பாங்க. நம்ம வந்து அப்டேட்ஸ் வந்தோடனே கண்டிப்பாக போடுவோம். இன்னும் சில இடங்களுக்கு நாங்கள் போ போக வேண்டியது இருக்குது. என்ன என்ன நடக்குதுன்னு கேட்கறதுக்காக அதை போயிட்டு வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். அநேகமாக வந்து அடுத்த வாரத்தில் அந்த அப்டேட்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது. போயிட்டு வந்து நாங்கள் என்ன உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறோம். ஓகேங்களா? பாலு பாலு ஐயா, பாலு ஐயா வணக்கம். இனிய happy Pongal bro. Okay okay, நன்றி நன்றி. ஆக்சுவலாக வந்து நம்ம லைவ் போட்டு ஒரு அஞ்சு மாதம் ஆனால லைவில் வந்து அதிக மக்கள் இல்லை, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக போக அடுத்தடுத்து இனிமேல் அப்டேட்ஸ் வரப்போ எல்லாம் ஒன்று வந்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? Arunkumar happy Pongal, hi sir, how are you? ஆ நல்லா இருக்குங்க. என்ன இடையில கொஞ்சம் இந்த கிளைமேட் மாறினால சளி தொந்தரவு இருந்தது, அதுதான் ப்ராப்ளம், வேறு ஒன்றும் இல்லைங்க. மற்றபடியெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க சிவகுமார் அருண்குமார்? ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இனி கூடிய வரக்கூடிய வாரங்களில் அப்டேட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அது என்ன ஏது அப்படின்றத பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? Siva Sivangi garden, hi sir, happy Pongal. Okay, வணக்கங்க, உங்களுக்கும் happy Pongal. Arunkumar Arunkumar fine sir, okay okay, நன்றி நன்றி. தை பிறந்திருக்கு, இனிமேல் நமக்கு வழி பிறக்கும் அப்படின்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. அந்த வழி பிறக்கிறதுக்கு இது வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். ஓகேங்களா? Okay sir, thank you. Okay, இப்போ நம்ம லைவ்ல முப்பது பேர் இருக்கீங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
எவ்வளோக்கா பூண்டு?
ரயோ அங்கப்பன், டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுங்க சார். ஓகே, நான் நெக்ஸ்ட் லைவ் போடுறப்ப டெலகிராம் குரூப்பில் வந்து என்னுடைய டெலகிராம் லிங்கை லிங்க்கு பண்ணுறேன், அதை ஆட் பண்ணுறேன், அதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இருக்குங்க. எத்தனை பாக்கெட்டுங்க? என்னங்க? ஆமாங்க, சீசன் பாக்கெட் ஐம்பது, நூறுரூபாங்க.
எட்டு ரூபாங்க. இது இருக்கிற நாலு
ஜே சத்யா, இன்னும் எவ்வளோ மந்த் ஆகும் அண்ணா?
இது எட்டு ரூபாயா? கலந்துக்கிறாங்கல்ல,
கலந்தது கலந்து.
சத்யா மேடம், இது வந்து ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
கலந்ததுதான். இது இந்த கீழ இருக்குது,
அதோடைய ஹியரிங் வந்த பிறகு தான் சொல்ல முடியும்.
அது நாலு ரூபா.
கோர்ட்டு ப்ராசஸ்ஸு.
இது கலக்கணுமா? கலந்தது.
இப்போ சேஞ்ச் வாங்கி கொடுக்கணும் ஒரு நானூறுரூவா.
இது கலந்தது, இது கலக்காதது.
ஏய், சேஞ்ச் இருக்குங்களா? Hi bro, happy Pongal. Okay Devendra Deva, fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி பொங்கல் தேவா.
கலக்கணுமா கலக்கக்கூடாதுன்னு கேட்கணும் இல்ல. வெள்ளமா உள்ள வெள்ளைப்பொடி இல்லை.
இருக்குங்க, பத்து ரூபாங்க.
My பேண்டில் பாலா, ஹாய் அண்ணா, தூத்துக்குடியிலேருந்து பாண்டி.
ஆ சரி சரி சரி.
ஆ வணக்கம் பாண்டி, நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி பொங்கல்
இந்த கலர் கீழே இல்லையா தம்பி?
ஆ என்னங்கக்கா?
இந்த கலர்
பாண்டி, உங்களுக்கு ஹாப்பி பொங்கல்.
இது கலக்காதது.
ஆ கலக்காது.
அருண்குமார்,
இது எவ்வளோ?
அஞ்சு ரூபா.
இனிமே அப்டேட் இருக்கு இருக்கும் சார், நல்ல நியூஸு இருக்கும்னு நம்பிக்கை. கவர் ட்ரே கண்டிப்பாக அருண்குமார், அதுதான் நம்மளும் நம்பிட்டு இருக்கோம். பார்ப்போம், கண்டிப்பாக வந்ததுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? அருண் பாண்டி, ஹை ப்ரோ, வணக்கம், ஹாப்பி பொங்கல்.
கிரீன் கலர் கோபி.
நாகராஜன் அண்ணா, ட்ரையல் வந்தால் டைரக்டருக்கு பெயில் ட்ரை பண்ணுறப்ப ஜட்ஜி நோ பட் சாக்ட் இவ்வளவு டிஸ்மிஸ் பண்ணி டைரக்டர்ஸுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க.
அவ்வளோதாங்க. பதினாறு
அது மாதிரி சீக்கிரம் ட்ரையலில் கேஸ் முடிஞ்சால் பாசிட்டிவ் ரிசல்ட் வருமா?
இருபத்தி இருபத்தெட்டு
கண்டிப்பாக வரும். ஓகேங்களா?
இருபத்தெட்டு.
கண்டிப்பாக வரும். வருது, வந்து தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? மிஸ்டர் பேண்டில், மிஸ்டர் பாலா அண்ணா வணக்கம், ஹாப்பி பொங்கல். வணக்கம் Bala, happy Pongal. Ramraj hi bro, வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஓகே, இப்போ வந்து ஸ்டிக்கர் ட்ரை பண்ணலாம் ஹோல் போடுறதுக்கு. Rather have a lobster close up. ஆக்சுவலாக வந்து நம்மளுமே லைவ் போடுற ரொம்ப நாள், ஆனால் கரெக்டாக என்ன பேசுறதுன்றது ஒரு சரியாக ஒரு இது வரமாட்டேங்குது. பார்ப்போம், அப்டேட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஹியரிங் வந்தால் அருண்குமார், ஹியரிங் வந்தால் ரொம்ப நாள் ஆகுமா, இல்லை சீக்கிரம் முடியுமா சார்? அதாவது இப்போ நான் வந்து இதை வந்து நெக்ஸ்ட் லைவ்லேருந்து சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து கொஞ்சம் வெளியே இருக்கேன், நெட்டு இல்லை, சப்போஸ் வாய்ஸ் கட் ஆகலாம், நெட்டு கட் ஆகும். அதனால் வந்து நெக்ஸ்ட் லைவ்ல வந்து அடுத்தடுத்து நம்ம பேசுவோம். இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு விஷஸ் மட்டும் பண்ணிக்குவோம், பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மட்டும். அடுத்து இதை பற்றி எல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து போகிற லைவ்ல நம்ம இதை பற்றி பேசிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான நாள். இன்றைக்கி இதை மட்டும் நம்ம பார்த்து வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம், இந்த கம்பெனி விஷயம், இதெல்லாமே வந்து அடுத்தடுத்த லைவ்ல நம்ம பேசுவோம். ஓகேங்களா?
Prakash Prakash hi அண்ணா, வணக்கம் பிரகாஷ், நல்லா இருக்கீங்களா? வித்யாசங்கர் ஹாய், வணக்கம் வித்யாசங்கர், நல்லா இருக்கீங்களா? Okay sir, thank you sir. Arunkumar okay ஓகேங்க. கண்டிப்பாக இன்று வந்து ஒரு சிறப்பான நாள். நீங்கள் எல்லாருமே வந்து சொந்த வேலையை, அதாவது வெளியே போகிறது, கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரிலாம் இருப்பீங்க. அதனால் வந்து உங்கள் பொன்னான நேரத்தை நான் வீண் பண்ண விரும்பலை. அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய ஃபேமிலியோட உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்தடுத்த லைவில் நம்ம வீடியோவில் வந்து ஒவ்வொரு டீட்டெயிலும் பேசுவோம். என்னென்ன இருக்கோ டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகேங்க, பார்ப்போம் மறுபடியும் நெக்ஸ்ட்டு லைவில். நன்றி, வணக்கம். மீண்டும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.